மாணவர்களே, இன்றைக்கி வந்து உலக யோகா தினம். நம்ம உடம்பை வந்து என்ன பண்ணணும், நல்லா வச்சுக்கணுமா இல்லையா? மனசும் உடம்பும் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன வராது, வியாதி வராது. நோய் வர்றதுக்கு காரணமே என்னது? மனசும் உடம்பும் உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது தான் என்ன சொல்கிறாங்க, வியாதிக்கு முக்கியமான காரணம். மன அமைதி இல்லாதனால தான் நம்மளுக்கு என்ன வருது, பல சிந்தனைகள் திங்க் பண்ணிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் அடக்கக்கூடிய, அதெல்லாம் அழிக்கக்கூடியது எது? யோகா. புரியுதா? இப்போ யோகாவில் முதல்ல வந்து நம்ம தியானம் பண்ணுறோம். அது வந்து பத்மாசன நிலையிலிருந்து பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? கண்ணை முடிக்குங்க. Very good. அடுத்த யோகா பண்ணுங்க. இது மாதிரி வில்லு மாதிரி வளைக்கிறது. சின்ன குழந்தைங்க முதுகு அந்த பின்னாடி கையை பிடிப்பாங்க, இல்லைன்னா தலையை வைப்பாங்க. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தொப்பை வராது, தொப்பை போடாது. உடல் நுரையீரல் குடல் எல்லாமே என்ன ஆகும், வலிமை பெறும். புரியுதா? வலிமை பெறும். அடுத்தது அடுத்து என்ன பண்ணுறீங்க? அடுத்தது பத்மாசன நிலையிலிருந்து கையை மேலே தூக்கி வைக்கிறீங்க. இது வந்து என்னது, நம்மளுக்கு கைக்கு வலிமை கொடுக்குது. அப்புறம் மன அமைதிக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது. அடுத்தது இது வந்து மிக சிறப்பான ஒரு யோகா. நம்ம வந்து யோகா செய்கிறதுலேயே இது முக்கியம். பேலன்ஸ் பண்ணி நிற்கிறோம். Very good, very good. கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க. Very good, very good. அமைதி, பொறுமையாக. Very good. அப்போ யோகா செய்கிறப்போ உனக்கு ஞாபக சக்தி அதிகமாகும். என்னது, நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதோட ஞாபக சக்தி அதிகப்படுத்துறதுக்கு யோகா வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம படிக்கக்கூடிய இது நினைவு வரணும்ல, பரீட்சை எழுதுகிறப்ப நினைவுக்கு வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா தியானம் பண்ணினா அந்த நினைவு வந்து ஆற்றல் அதிகமாகும். நினைவாற்றல் அதிகமாக. மார்க் எப்படி எடுக்க முடியும்? படித்ததை பரீட்சையில் போய் எழுதுனா தானே மார்க் கிடைக்கும் இல்லையா? அப்போ அதை வந்து யோகா வந்து மிக முக்கியமான பங்கு. புரியுதா? நம்ம பள்ளிக்கூடத்துலேயும் யோகா வந்து மாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? ஓகே. வேற என்ன யோகா தெரியும் உங்களுக்கு? பின்னாடி வச்சு செய்கிறது, பின்னாடி பத்மாசன நிலையில் பின்னாடி அப்படியே தரையை தொடுறது. இது வந்து என்னது, வகுறு வந்து அப்டமனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. புரியுதா? Very good. கை தட்டுங்களா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.